இது என்ன தன்னால பைத்தியம் மாதிரி பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு? இல்ல தம்பி.
என்னவே?
எதுக்கு இவ்வளவு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க? வெளியே வர சவுண்ட் கேக்கு.
நான் டிவி பார்த்து சிரிக்கேன், உனக்கு என்ன?
இவ்வளவு நேரம் பார்த்துட்டால இப்ப நான் வந்து ரிமோட்டை என்கிட்ட தான்.
ரொம்ப சௌரியம் வந்த மாதிரி ரிமோட்டை கேப்பா, தர முடியாது போ.
இவ்வளவு நேரம் நீ பார்த்து பல்ல தானே கட்டிட்டு இருந்த, இப்ப ஏன் டைம்?
அம்மா இனியே தான் டிவி பார்க்க சொல்லியிருக்காங்க, உனக்குலாம் தர முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போடி.
எதுக்குல இப்ப என்னைய குத்துன? இந்த வாங்கிக்கோ. அம்மா எம்மா இது என்னது? ஏ ஏ ஏட்டி ஏட்டி உடுட்டி உடுட்டி அவனை எரும மாடு மாதிரி ஆயிட்டு கடந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு பாரு. ஏட்டி இவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டா கொஞ்சமாட்ட அறிவு இருக்கா? சின்ன பையன்கிட்ட போய் சரிசமமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. அவன் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சான் தெரியுமா? அட அறிவு கட்டவள, நீ மொதல் எதுக்கு போய் அவன்கிட்ட போய் சண்டை போட்ட? நான் ஒன்றும் சண்டை போடல, டிவி ரிமோட்டை தான் கேட்டேன். அவன் கொடுக்கலன்னா விட வேண்டியதானே, போய் படிக்க வேண்டியதானே நீனு. ஆ நீ எப்போ பார்த்தாலும் அவனுக்கே சப்போர்ட் பண்ண. நான் இப்போ தானே வந்தேன், ஒரு 5 நிமிஷம் டிவி பார்த்துட்டு தந்தா என்ன? அவளும் இப்போ தானே ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கா, நீ கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே. நீ என்ன அவளுக்கு சரிசமமா நின்ற போல.
நீ தானமா என்னைய டிவி பார்க்க சொன்ன?
ஆமா, உனக்கு விளையாடுறதுக்கு யாருமே இல்லை, ஒத்தையில உட்காந்துருக்கேன்னு கொஞ்ச நேரம் டிவி பாருன்னு சொன்னேன். இது ஒரு தப்பா? ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறதா இருந்தா டிவியை பாருங்க, இல்லைன்னா தூக்கி தூர போட்டுருவேன்.
சரி, அப்ப நான் எனக்கு பிடிச்சதுதான் வைப்பேன்.
அது எப்படி எனக்கு மட்டும் பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? நான் எனக்கு பிடிச்சதான் வைப்பேன்.
அது எப்படிப்பா?
மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் டிவியே பார்க்க வேண்டாம், டிவி ஆஃப் பண்ணி போட்டுட்டு போறேன். யாராவது டிவியை போட்டு என் கையை ஒடிச்சிட்டு வந்தாங்க. நிம்மதியா ஒரு வேலை பார்க்க முடியல வீட்டுக்குள்ள, வந்தவொடனே சண்டைக்கு நிற்கான். ஏம்மா நான் கொஞ்ச நேரம் பார்க்கமா? கையை அந்தால முறிச்சு அடுப்புல வச்சிருவேன். பேசாடி புக் எடுத்து போய் படி. எல்லாம் உன்னாலதான் இருக்கேன்.
ஆ ஒன்னாலதான். நான் எவ்வளவு அழகா டிவி பார்த்துட்டு இருந்தேன் நிம்மதியா, நீ வந்துதான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்ட.
நீ தான் இந்த வீட்டில் இருக்கிறது எரிச்சலா இருக்கு எனக்கு. உன்னையெல்லாம் அம்மா பெக்கவே இல்லை, உன்னையெல்லாம் குப்பை தொட்டியில இருந்தா எடுத்துட்டு வந்தாங்க.
உனியதான் குப்பை தட்டியில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. போவேன்.
நீ ரெண்டாவது தானே பிறந்த, நான் தானே ஃபர்ஸ்ட் பிறந்தேன், எனக்கு தெரியும். உன்னைய தான் அங்கே ரோட்டு சைடில் ஒரு குப்பை தொட்டி இருக்குல்ல, அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க.
போவ, நீ போய் தானே சொல்ற?
இல்லை உண்மைதான் சொல்றேன், உன்னை அங்கேருந்து தூக்கிட்டு வந்தோம்.
இக்கா நீ சும்மா தானக்கா சொன்ன விளையாட்டுக்கு.
நான் எதுக்கு உங்ககிட்ட விளையாட போறேன்? உண்மையில தான்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து விட்டான்.
பெத்தெல்லாம் எடுக்கல, தத்து தான் எடுத்திருக்கு. போத்துறேன், இனிமே வீட்டுக்குள்ளேயே வந்துடாத, அதனால ஓடி போயிரு.
நான் அம்மாட்ட போய் உன்னையும் சொல்ல போறேன், நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
ரொம்ப நிம்மதி, போய் தொலை. ஐயோ கோவத்துல எதை எதை சொல்லிட்டேனே, ஐயோ பாவம். தம்பி, என்ன தம்பி அடிச்சுட்டு உண்மையில போயிட்டாமல.
ஏ பிங்கி, எங்க போற?
என்னவே? என் தம்பிகிட்ட சண்டை போட்ட மாதிரி அவனை காணும், அதனால தான் தேடி போறேன்.
அவன்கிட்ட என்ன சண்டை போட்ட? உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
ஆமா, அவன் டிவிக்கு ரிமோட்டை தரலையா, உனி இந்த வீட்டிலேயே பெக்கல, உனி குப்பை தொட்டில இருந்தா எடுத்தான் அப்படி இப்படின்னு சொன்னா கோச்சிட்டு போயிட்டான்.
அவன் எங்க போய் போறான், இங்கதான் எங்கேயாவது கிடப்பான், வந்துருவான், கவலைப்படாத.
நானும் அப்படிதான் நினைச்சேன், ரொம்ப நேரம் ஆயிட்டு ஆளையே காணும்.
நீ எதுக்கு அப்படிலாம் சொல்றா? சரி வா போய் தேடுவோம். உனக்கு சின்ன பையன்கிட்ட என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாது போல, வா.
இவ நந்து.
என்ன?
மனசுக்குள்ளே அவ ஏதாட்டும் நினைச்சிருப்பானாவ.
பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுறேன்னு யோசிக்காதானே, அதுக்கப்புறம் நல்லா ஏசிட்டு அந்த பையன் கவலைப்படுவானா அப்படி படுவானான்னு கேட்டுட்டு இருக்கேன். வா.
உன் தம்பி இங்க தான் கிடக்கான் பாரு.
ஆமா. ஏல ஏ தம்பி, ஏல தம்பி, அக்கா மேல கோவமா இருக்கியா? சாரி, நான் தெரியாம சொல்லிட்டேன். ஏல ஏல.
இவன் இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான். ஏல சரட்டை, ஏ சரட்டை, ஏ ப்ரோ, நீ அடிச்சிருவேன், போ வாங்கிட்டு. என்ன சரட்டை, வா வீட்டுக்கு. நான் ஒன்றும் வரல, போ.
ஏல தம்பி, அவட்டெல்லாம் பேசியா, என்கிட்ட மட்டும் பேச மாட்டேக்க?
எனக்கு யாருமே வேண்டாம். நான் குப்பை தொட்டியில இருந்தானே வந்தேன், அப்படி இங்கேயே கிடக்கேன். இல்ல சரட்டை, இப்போ மட்டும் நீ வரலன்னு வச்சுக்கேன், உன்னை இங்கேயே நைட் வரைக்கும் விட்டுட்டு ஓடிடுவோம். பரவாயில்ல, நைட் இந்த சைடு பேயெல்லாம் வரும், உன்னை தூக்கிட்டு போயிடும். பரவாயில்ல, நீ தூக்கிட்டு போ, அப்படி சாவடிக்கட்டும், நான் வரவே மாட்டேன். இவனை இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டான். இவ பிங்கி காலபடி தூக்குவானே. வீட்டுக்கு வரதானே மாட்டேன், நாங்க தூக்கிட்டு போவோம் பாரு. <laughs> ஏவ காலை விடுவா குந்தாணி, மிதிச்சு தள்ளிடுவோம் பார்த்துக்கோ. எதுக்கு என்கிட்ட பேச வர இப்போ? ஏவ சோடா பெட்டியை நீ இறக்கி விடு.
இறக்கி விட முடியாது, இப்போ என்ன செய்வா?
போ, நீ தானே சொன்ன நான் குப்பை தொட்டில இருந்து வந்தேன்னு. நான் அங்கேயே கிடக்கேன், எதுக்கு நீ வீட்டுக்கு தூக்கிட்டு போறா? குப்பை தொட்டில இருந்து வந்தாலும் என் தம்பி தானே, நாங்களும் அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம். தூக்குவானே. வீடுங்கவன்.
ஏ பட்டு பட்டு ஏழு ஏழு ஐல சோ.